ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். பகவான் எத்தனையோ அவதாரங்களை செய்திருந்தாலும் நமக்கெல்லாம் மிகவும் நெருக்கமான ஒரு அவதாரம், அனைவரும் பார்த்து வியக்கக்கூடிய ஒரு அவதாரம் என்றால் அது ஸ்ரீராமன்தான். இந்த உலகத்தில் அனைவரையும் ரட்சிக்க வேண்டும், தர்மத்தை உலகத்தில் நிலைநாட்ட வேண்டும், மக்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படி பல பிரயோஜனங்களுக்காகத்தான் பகவான் ஸ்ரீராமனாக வந்து அவதரித்தார். நாமும் அந்த ராமனோடு தொடர்புபட்ட ஒரு திவ்யதேசத்தைத்தான் தற்போது சேவித்து கொண்டு வருகிறோம். ராமனா திரிவிக்கிரமனோடு திவ்யதேசம்தானே சேவித்து வருகிறோம். காழிச்சீராம விண்ணகரத்தில் திரிவிக்கிரம பெருமான் தானே காட்சி அளிக்கிறார். ராமன் எங்கிருந்து வந்தார் என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் ராமன் இந்த ஊரின் பெயரிலேயே மறைந்து இருக்கிறார். காழி ஸ்ரீராம விண்ணகரம் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அந்த ஸ்ரீராமன் என்பதே ராமனைத்தான் குறிக்கிறது. இந்த ஊருக்கே ராம விண்ணகரம், ஸ்ரீராம விண்ணகரம் என்றுதான் பெயர் வழங்கப்படுகிறது. காழி என்பது இந்த நிலப்பரப்பினுடைய பெயர். அதற்குள் இருக்கக்கூடிய ஊருக்கு ஸ்ரீராம விண்ணகரம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. அப்ப ஸ்ரீராமன் அவனோடு தொடர்புபட்ட விண்ணகரம் என்கிற திவ்யதேசம், அதனால ஸ்ரீராம விண்ணகரம்னு பெயர் ஏற்பட்டதாம். இந்த ஊருக்கும் ராமனுக்கும் என்ன தொடர்பு? ராமனுக்கும் விண்ணகரத்துக்கும் என்ன தொடர்பு என்றால், ராமன்தான் விண்ணகரத்தையே அருள வேண்டும். உலகத்தில் யார் ஒருவர் வைகுந்தத்தை ஆசைப்பட்டாலும் ராமன்தான் அவர்களுக்கு அதை வழங்குகிறார். கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல் எறும்பாதி ஒன்னென்னியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முத்தவும் நற்பாலுக்குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே என்று நம்மாழ்வார் பாடுகிறார். ஒருவன் கற்க வேண்டும், மோட்சமடைய ஆசைப்படுபவன் யாரை கற்க வேண்டும் என்றால் ராமனைத்தான் கற்க வேண்டும். அவர்தான் தன் கூட இருந்த அயோத்தி மக்கள் அனைவரையும் வைகுந்தத்துக்கு அழைத்துச் சென்றார். அப்ப நமக்கும் விண்ணகர் வேண்டும், வைகுந்தம் வேண்டும் என்றால் அதை ராமன்தான் வழங்க முடியும். அதனால்தான் ராமனுக்கும் விண்ணகரத்துக்கும் தொடர்பு. சரி, அந்த ராமனுக்கும் இந்த ஊருக்கும் என்ன தொடர்பு என்றால், இந்த ஊர் ராமனாலே செல்லப்பட்ட ஒரு ஊருக்கு நிகரானது என்று கொண்டாடப்படுகிறது. ராமாயண சரித்திரத்தை பார்த்தோம் என்றால், விஸ்வாமித்திர முனிவர் ராமனையும் லக்ஷ்மணனையும் அழைத்து கொண்டு தன்னுடைய யாகத்தை ரட்சிப்பதற்காக சென்றார் என்று கேள்விப்படுகிறோம் அல்லவா? அந்த யாகம் நடந்ததே இந்த இடம்தான். இந்த இடம்னா தமிழகத்தில் இருக்கும் இடமல்ல, சித்தாசிரமம் என்று பீகார் மாநிலத்தில் பக்சர் என்று ஒரு ஊர் இன்றைக்கும் இருக்கிறது. அந்த ஊர் தான் சித்தாசிரமம் என்று அன்றைக்கு வழங்கப்பட்டது. வாமனமூர்த்தி தவம் செய்த இடம் இந்த ஆசிரமம் தானா. அதே இடத்தை விஸ்வாமித்திரர் தன் ஆசிரமமாக ஆக்கி கொண்டு தான் அந்த இடத்திலே யாகங்களை செய்து வந்தார். அப்ப திருவிக்கிரமனோட சம்பந்தமும் சித்தாசிரமத்துக்கு இருக்கு, ராமனுடைய சம்பந்தமும் சித்தாசிரமத்துக்கு இருக்கிறது. அந்த சித்தாசிரமம் இருந்தது பாட்டலீவனம் என்று நூல்கள் தெரிவிக்கின்றன. இந்த காழிச்சீராம விண்ணகரம் இருப்பதும் பாட்டலீவனம்தான். அப்ப இந்த ஊரே சித்தாசிரமத்துக்கு நிகரானது. ராமனை எப்படி விஸ்வாமித்திரர் அழைத்து கொண்டு சித்தாசிரமத்துக்கு போய் தன் யாகத்தை ரட்சிக்க வைத்தாரோ அதே போல் ராமன் அந்த ராமனே இந்த ஊரிலும் காட்சி அளிக்கிறார். கோயிலுக்கு நாம் பிரதட்சணமாக வந்தோம் என்றால் கோதண்ட ராமருக்கு ஒரு அழகான சந்நிதி இருக்கிறது. மிக அழகான திருக்கோலத்தில் நடுவில் ராமர், அவருக்கு ஒரு புறம் சீதாதேவி, மற்றொரு பக்கம் லக்ஷ்மணர், ஒரு வினய ஆஞ்சநேயராக சின்ன வடிவத்தோடு ஹனுமான் இருக்கிறார். அதைவிட ஏற்றம் அருகிலேயே குலசேகர ஆழ்வாரும் இருக்கிறார். ராமனுக்கென்றே வாழ்ந்தவர், ராமனேதான் முழுமுதற் கடவுள் என்று உறுதியாக நம்பினவர் குலசேகர ஆழ்வார். அந்த ஆழ்வாரோடு கூட ஹனுமானோடு கூட கோதண்டராமர் இந்த கோவிலிலே காட்சி அளிக்கிறார். இந்த ராமனோடு தொடர்பு இருப்பதால் தான் ஸ்ரீராம விண்ணகரம் என்று இதற்கு பெயர் ஏற்பட்டது. அப்ப என்னைக்கோ ஒரு நாள் திரேதாயுகத்தில் விஸ்வாமித்திரருடைய யாகத்தை ரட்சிப்பதற்காக பகவான் சித்தாசிரமத்துக்கு போனார். வந்தெதிர்ந்த தாடகை தன் உரத்தை கீறி வருகுழுதி பொழிதரவன் கணையொன்னேவி மந்திரங்கொள் மறைமுனிவன் வேள்வி காத்து வல்லரக்கர் உயிருண்ட மைந்தன் காண்மின் என்று ஆழ்வார் பாடுகிறார். வலிமையான அரக்கர்கள் உயிரை உண்டவனான மைந்தன் ராமன் என்ன பண்ணார்? மறைமுனிவன் வேள்வி காத்து விஸ்வாமித்திரருடைய வேள்வியை ரட்சித்து கொடுத்தாரே. இதெல்லாம் நடந்தது பக்சர் சித்தாசிரமத்தில். அந்த சித்தாசிரமத்துக்கு நிகரான தலமாக இந்த காழிச்சீராம விண்ணகரம் இருக்கிறபடியாலே இங்கும் ராமர் இருக்கிறார். இதுவும் ஸ்ரீராம விண்ணகரம். இன்றும் ராமனை இங்கு சேவித்துக் கொள்ளுகிறோம். அப்ப ஒரு பக்கம் திருவிக்கிரம பெருமானாலே ஏற்றம், மற்றொரு பக்கம் ராமனுடைய தொடர்பாலே ஏற்றம் என்று இந்த ஊர் அழகாக விளங்குகிறது. இந்த ஊர் கோவிலுக்குள்ளே வந்தோம் என்றால் வாசலிலேயே சங்க சக்கர புஷ்கரணி, ரொம்ப அழகான தெளிவான புஷ்கரணி சங்க சக்கர புஷ்கரணி. பகவானுடைய ரெண்டு திவ்யாயுதங்களின் வடிவமாக நம்முடைய பாபங்கள் அனைத்தையும் போக்கும் வலிமையோடு புஷ்கரணி விளங்குகிறது. உள்ளே வந்து பிரதட்சணமா வந்தோம்னால் பகவானுடைய விமானம், இந்த ஊர் விமானத்துக்கு புஷ்கலாவர்த்த விமானம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. அப்ப சங்கச்சக்கர புஷ்கரணி, புஷ்கலாவர்த்த விமானம், திருவிக்கிரம பெருமாள் மூலவர், தாடாளன் உற்சவர், லோகநாயகி மட்டவிழும் குழலி தாயார், இத்தனை பேரும் சேர்ந்து கோதண்டராம பெருமானோடு இந்த இடத்திலே எழுந்தருளி இருக்கிறார்கள். மிக அழகான திருக்கோயில், நகரத்துக்கு நடுவிலேயே இருக்கிறது. இந்த கோயில் கோயில் கந்தாடை சண்டமாருதம் தொட்டையாச்சாரிய சுவாமியினுடைய வம்சத்தவர்கள். தொட்டையாச்சாரிய சுவாமி என்று பெரிய ஒரு ஆச்சாரிய புருஷர் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இருந்தார்.
அவருடைய வம்சத்தில் வந்தவர்கள் தான் இன்றும் இந்த கோவிலை செவ்வனே நிர்வாகம் செய்து வருகிறார்கள். பக்தர்களுக்கே பகவான் தன் கோவிலை நடத்தும் உரிமையை கொடுத்து இன்று வரை அவர்களுக்கும் மக்களுக்கும் காட்சி கொடுத்து கொண்டு வருகிறார். இந்த பெருமான் திரிவிக்ரமன்னு சொன்னா ரொம்ப பெரியவர்னு தோன்றுமோ இல்லையோ, ஆனால் இந்த பெருமானுக்கு பல அழகான கதைகள் உண்டு. தன்னுடைய எளிமையையும் சில இடங்களிலே காட்டியிருக்கிறார். ஒரு முறை ஆற்காட்டு தேசத்து நவாப் ஆட்சி செய்து வந்தார். அவர் வரி வசூலிப்பதற்காக சில படை வீரர்கள் இந்த பக்கம் அனுப்பினார். வரி கிடைக்கவில்லை. இந்த பெருமாள் விக்கிரகத்தை தூக்கி கொண்டு திரும்ப அரண்மனைக்கு சென்று விட்டார்கள். அங்கு நவாபினுடைய பெண் அவள் இந்த குழந்தையை இந்த பொம்மையாட்ட வச்சுன்னு பெருமாளை வச்சு விளையாடி கொண்டிருந்தாள். அப்போது பெருமான் இங்கு இருந்தவர் ஒரு சீர்காழியில் வாழ்ந்து வந்தவரான சிதம்பர படையாச்சி என்று ஒருவர், அவருடைய சொப்னத்திலும் இந்த ஊர் அர்ச்சகருடைய சொப்னத்திலும் தோன்றி நான் இந்த இடத்தில் தான் இருக்கிறேன், என்னை வந்து மீட்டு கொண்டு போக வேண்டும்னு கேட்டாராம். எப்படி மீட்பது? நவாபனுடைய அரண்மனைக்குள்ள எப்படி வருவதுனால் நீங்க உள்ள வர வேண்டாம், அந்த பெண் இளவரசியினுடைய மாளிகைக்கு அருகிலே நின்று கொண்டு என்னை கூப்பிடுங்கோ, கூப்பிட்டா நானே வந்து விடுகிறேன்னு சொன்னார். என்ன கூப்பிடணும்னால் திரிவிக்ரமன்னு கூப்பிடணுமா, லோகநாதன்னு கூப்பிடணுமா, நாராயணன்னு கூப்பிடுமான்னா அதெல்லாம் வேண்டாம், எனக்கு பிடிச்ச பேர் இருக்கே, வெண்ணெய் உண்ட தாடாளன், தவிட்டுப்பானை தாடாளன் என்று அழைக்க வேண்டும்னு பகவான் சொன்னாராம். அதென்ன தவிட்டுப்பானை தாடாளன்? தவிடு போட்டு வைக்கிற ஒரு பானை, அந்த பானைக்கு இந்த பெருமானுக்கும் என்ன சம்பந்தம்? சற்று நேரத்திலே அந்த கதையை பார்ப்போம். பகவான் சொப்பனத்திலே வந்து வெண்ணெய் உண்ட தாடாளா, தவிட்டுப்பானை தாடாளா என்று இளவரசியினுடைய மா மாளிகைக்கு அருகில வந்து என்னை கூப்பிடுங்கோ, நான் வந்து உங்கள் கையிலே விழுந்து விடுவேன் என்று சொன்னார். இவர்களும் போய் கூப்பிட்டார்கள். அந்த பெண்ணு அந்த சமயம் பார்த்து மேல் மாடியில் இந்த பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருந்தா. அந்த பொம்மை கை நழுவி அங்கிருந்து சரிந்து நேர அர்ச்சகர் கையிலே வந்து விழுந்தது. உடனே அந்த பெருமாளை ஓடி வந்து இந்த ஊரிலே மறுபடியும் நிலைநாட்டினார்கள். இப்படி தன்னுடைய மற்ற பெயர்களையெல்லாம் விட்டுவிட்டு தாடாளன் என்கிற அழகான தமிழ் பெயரை பகவான் விரும்பினார். அது ஒரு சரித்திரம். சரி, தவிட்டுப்பானை தாடாளன் என்று ஏன் பெயர் ஏற்பட்டதென்றால் அது மற்றொரு சரித்திரம். இந்த ஊருக்கும் திருமங்கையாழ்வாருக்கும் பகவானுடைய எளிமைக்கும் ஒரு சான்றாக இருக்கக்கூடியது. திருமங்கையாழ்வார் அப்படி ஒவ்வொரு ஊராக போய் பகவானை பாடிக்கொண்டு வந்தார். அவர் இந்த ஊருக்கு வரும் பொழுது அவருக்கு சில தொண்டர்கள் இருப்பாரோ இல்லையோ, அந்த தொண்டர்கள் எல்லாம் ஆழ்வாருடைய பிருதங்களை பாடுவார்களாம். ஆலிநாடன், அரட்டமுக்கி, அடையார் சீயம், கொங்குமலர் குழலியர் வேள் என்று பல பிருதங்கள் திருமங்கையாழ்வாருக்கு உண்டு. அதையெல்லாம் சொல்லிக்கொண்டே வந்தார்கள். அப்ப இங்கிருந்த சில சைவர்கள் அவர்கள் அதை தடுத்து, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, திருஞான சம்பந்தர் இந்த இடத்துல இருக்கார், அவர் இருக்கும்போது இப்படியெல்லாம் யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னார்களாம். ரெண்டு பேரும் வாதத்திலே மூண்டார்கள். ரெண்டு பேரும் பெரிய தமிழ் பண்டிதர்கள். திருஞான சம்பந்தர் பாசுரம் பாடுறார், ஆழ்வார் பாசுரம் பாடுறார். ரெண்டு பேரும் அழகாக பகவானை பற்றியும் சிவபெருமானை பற்றியும் பாடினார்கள். அப்போ பெருமாள் வேணுமே. திருமங்கையாழ்வார் பாசுரம் பாட வேண்டும் என்றால் ஏதான ஒரு பெருமாளை வைத்துக் கொண்டால் தானே பாட முடியும். இந்த ஊர் பெருமாள் கோவிலிலே இல்லை. உற்சவமூர்த்தி ஏதோ சில காரணங்களிலாலே கோவிலில் இருக்க முடியாமல் ஒரு மூதாட்டி, வயதான ஒரு பெண்மணி தன்னுடைய வீட்டில் ஒரு தவிட்டு பானை, அந்த பானைக்குள்ள இந்த பெருமாளை போட்டு வச்சிருந்தாளாம். தினமும் வெளியில் எடுத்து அவளுக்கு ஏதான நைவேத்தியம் மட்டும் செய்துவிட்டு மறுபடியும் பானைக்குள்ளேயே அடைத்து வைத்து விடுவாள். அங்குதான் ரட்சிக்கப்பட்டு இந்த பெருமாள் வந்தார். அவருக்கு சொப்பனத்திலே எழுந்தருளி என்னை நீ திருமங்கையாழ்வாரிடத்திலே கொடுத்து விடு என்று மூதாட்டியினிடம் சொன்னார். அதே சமயம் திருமங்கையாழ்வாரும் பெருமானை தேடி வந்தார். மூதாட்டியும் திருமங்கையாழ்வாரை தேடி வந்தார். பெருமானை கொடுத்தவுடனே அவரை பரு பார்த்து கொண்டுதான் பாசுரங்களை பாடுகிறார். அப்ப திருஞான சம்பந்தர் சொன்னாராம், ஒரு குறள் பாடும். குறள்னா சின்ன ஒரு ஒன்னரை அடி ஒன்னே முக்கால் அடின்னு சொல்றோம் இல்லையோ, அதை போல குறள் பாட வேண்டும்னு அவர் சொன்னார். திருமங்கையாழ்வார் பார்த்தார், செய்யுள் குறளாக இருப்பது அப்புறம் இருக்கட்டும், பெருமானே குறளனாகத்தான் இருக்கிறார். வாமனமூர்த்தி குறள் பெருமாள் தானே, அவனை பற்றியே பாடுகிறேன் என்று பத்து பாசுரங்கள் பாடத் தொடங்கினார். பெரிய திருமொழியினுடைய மூணாம் பத்து நாலாம் திருமொழி பத்து பாசுரங்கள் இந்த ஊருக்காக பாடினார். ஒரு குறளாய் இருநிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்னும் தருகையனா மாவலியைச் சிறையில் வைத்த தாடாளன் தாள் அணைவீர் தக்ககீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவையாறும் இசைகளேழும் தெருவிழ்மலியும் விழாவளமும் சிறக்கும் காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்மின் நீரே. இதான் முதல் பாசுரம். காழிச்சீராம விண்ணகரம் சேர்மின், எல்லாரும் அந்த ஊருக்கு போங்கோ, போய் இந்த பெருமான் திருவடிகளை அடைய வேண்டும்னு சொன்னார். அவர் யார் அந்த பெருமான்? ஒரு குறளாய், இவருக்கு நிகரா வேறு ஒரு வாமனன் கிடையாது. ஒரு குறளாய் இருநிலம் மூவடி மண் வேண்டி, இந்த பெரிய பூமியில் மூன்றடி மண்ணு வேணும்னு தான் யாச்சித்து பிரார்த்தித்தார். உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி, வாங்கினது மூணடி, ஆனா ரெண்டடியில உலகம் அனைத்தையும் அளந்து விட்டார். ஒன்றும் தருகையனா, மகாபலியை இன்னும் ஒரு திருவடிக்கு இடத்த கொடுன்னு கேட்டுக்கொண்டு மாவலியை சிறையில் வைத்த தாடாளன் தாழ் அணைவீர். மகாபலியை பாதாளத்தில் சிறை வைத்தாரே, அந்த தாடாளனுடைய திருவடிகளையே நீங்கள் அடைய வேண்டும். இந்த ஊர் பெருமையை பத்தி சொல்றார். தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும், நான்கு வேதங்களும் வேள்வி ஐந்தும் பஞ்சமகா யஜ்ஞங்களும் அங்கங்கள் அவை ஆறும். சிக்ஷா வியாக்கரணம் சந்தசு நிருக்தம் ஜோதிஷம் கல்பம் என்று வேதத்துக்கு ஆறு அங்கங்கள். இவை அனைத்தும் ஓதப்படுகின்றன. இசைகள் ஏழும் சப்த ஸ்வரங்களும் இசைக்கப்படுகின்றன. விழாக்களுடைய ஓலி ஒலி பூண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட காழிச்சீராம விண்ணகரத்தை அடைமின் சேர்மின் நீரே என்று தொடங்கி ஆழ்வார் பாடினார். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எவ்வளவு எண்ணிக்கைகளை அமைத்து ஒரு பாசுரத்தை பாடினார். இந்த பத்து பாசுரங்களுக்குள்ளே தசாவதாரங்களையும் அமைத்து பாடினார். இவருடைய கவிதாச்சாத்துரியத்தை பார்த்தவுடனே ஞான சம்பந்தரே இவரை கொண்டாடி நாலு கவி பெருமாள், சதுஷ்கவி பெருமாள் என்று பெயர் வழங்கினாராம்.
தன் கையில் இருந்த ஒரு வேல், அந்த வேலையும் திருமங்கையாழ்வாருக்கு பரிசாக கொடுத்து, நீர் எத்தனை விருதங்கள் சொல்லிக் கொண்டாலும் தகும், உண்மையிலேயே உம்முடைய தமிழ் அவ்வளவு உயர்ந்ததுதான், பகவானை நீர் ஆசையோடு பக்தியோடு பாடுகிறீர், உமக்கு விருதங்களை நிறுத்த வேண்டாம், பாடிக்கொள்ளலாம்னு தெரிவித்தாராம். அதனால தான் திருமங்கையாழ்வார் இந்த பத்து பாசுரங்கள் முடிக்கிறாரோ இல்லையோ, பொதுவா முடிக்கிறச்சே தன்னை பத்தி சொல்லிக் கொள்வார். ஆலிநாடன், நான் திருவாலியிலே பிறந்தவன், இல்லை நான் தான் இந்த அரசன், ஏதோ ஒன்று சொல்லிக் கொள்வாரோ இல்லையோ. இந்த பாசுரங்களின் முடிவில் மட்டும் தனக்கு இருக்கிற எல்லா விருதங்களையும் சொல்லிக் கொள்ளுகிறார். ஏன்னா சொல்லிக்கொள்ள கூடாதுன்னு ஞானசம்பந்தர் சொல்லி பிறகு சொல்லிக் கொள்ளலாம்னு தெரிவித்தாரோ இல்லையோ. கடைசி பாசுரத்தை பாருங்கோ. செங்கமல தயன் அனைய மறையோர் காழி சீராம விண்ணகரன் என் செங்கண் மாலை அங்கமலத் தடவயல் சூழ் ஆலிநாடன் அருள்மாரி அரட்டமுக்கி அடையார் சீயம் கொங்குமலர் குழலியர்வேள் மங்கவேந்தன் கொத்தவேல் பரகாலன் கலியன் சொன்ன சங்கமுகத் தமிழ் மாலை பத்தும் வல்லார் தடங்கடல் சூழ் உலகத்து தலைவர் தாமே. இந்த பத்து பாசுரங்களை சொன்னா உலகத்துக்கே தலைவர் ஆயிடலாம். தன்னுடைய பெருமைகளை சொல்றார் பாருங்க. ஆலிநாடன், ஆலிநாட்டை சேர்ந்தவன், அருள் மாறி பக்தர்களுக்காக பாசுரங்களையே மழையாக பொழியக்கூடியவன், அரட்டமுக்கி யாரெல்லாம் விரோதிகளோ அவர்களை அமுக்கக்கூடியவன், அடையார் சீயம் விரோதிகளுக்கு சிங்கம் போல சிம்ம சொப்பனமாக இருப்பவர், கொங்குமலர் குழலியர்வேள் பெண்களெல்லாம் ஆசைப்படும்படிக்கு அழகான வடிவத்தை உடையவர், மங்கை நகருக்கு வேந்தன், கொற்றவேல் உடையவர், பரகாலன். எட்டு விருதங்களை சொல்லிக்கொண்டு இப்படிப்பட்ட நான் பாடின பாசுரங்களை சொல்லி தாடாளனை சேவித்தீர்கள் என்றால் பகவானுடைய ஒருபுறம் பெருமை, ஒருபுறம் எளிமை. உலகத்தையே அளந்தவர், ஆனால் தவிட்டுப்பானைக்குள்ள அடக்கி வைக்கப்பட்டிருந்தார். இந்த இரண்டையும் சேர்த்து தெரிந்து கொண்டோம் என்றால் உலகத்துக்கு தலைவர்களாகவே ஆகலாம் என்று ஆழ்வார் பாடினார். நாமும் இந்த பெருமானை சேவித்துக் கொண்டோம். இனி அடுத்த திவ்யதேசம் திருநாங்கூர் திவ்யதேசங்களை சேவிப்பதற்கு நகர்வோம்.